Welcome back to our channel. 9ஆம் வகுப்பில் பயிற்சி 1.3ல் அஞ்சாவது சம் பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள கணங்களின் சமச்சீர் வித்தியாசம் காண்க. சமச்சீர் வித்தியாசம்னா இந்த ஃபார்முலா போடணும். AB equal to A minus B சேர்ப்பு பி மைனஸ் ஏ. இதுதான் இந்த ஃபார்முலா. சமச்சீர் வித்தியாசம்னு கேட்டாலே இந்த ஃபார்முலா போட்டு அந்த இதை வந்து சப்ஸ்டியூஷன் பண்ணோம்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். ஃபஸ்ட் கொஷின் பார்ப்போம். பி வந்து 2, 3, 5, 7, 11 மற்றும் கியூ வந்து 1, 3, 5, 11. இங்கே பிக்யூன்னு இருக்கிறதுனால பிக்யூ வச்சு நம்ம அந்த ஃபார்முலா வந்து போட்டிருக்கோம். PQ is equal to பியோட நம்பர் வந்து 2 3 5 7 11 1 3 5 11. பியில் இருக்கிறது வந்து க்யூவில் இருக்கக்கூடாது. க்யூவில் அப்படி இருந்துச்சுன்னா அந்த நம்பரை வந்து நம்ம போடக்கூடாது. 2 வந்து க்யூவில் இல்லாதனால நம்ம 2 போடுறோம். 3 வந்து இருக்குது, 5ம் இருக்குது, 7 இல்லை, அதனால் 7 போடுறோம். 11 வந்து இருக்குது, அதனால் போடக்கூடாது. அடுத்து வந்து க்யூ மைனஸ் பி. க்யூவில் இருக்கிறது வந்து பியில் இருக்கக்கூடாது. அப்படி பியில் இருந்துச்சுன்னா வந்து நம்ம போடக்கூடாது. 1 1 வந்து பியில் இல்லாதனால 1 போடுறோம். 3 5 11 எல்லாமே பிலையும் இருக்குது, அதனால் நம்ம போடக்கூடாது. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். ஆர்டர் வைஸாக 1 2 7 ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதியாச்சு. அடுத்து செகண்ட் கொஸ்டின். ஆர் வந்து எல்எம்என் ஓபி, எஸ் வந்து ஜேஎல்என்கியூ. அது மாதிரி இந்த ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூஷன் பண்ணிக்கணும் ஆர்எஸ்ஸை வச்சு. இப்போ ஆர்எஸ் ஆரில் இருக்கிறது வந்து எஸ்ஸில் இருக்கக்கூடாது. ஆரில் இருக்கிறது வந்து எஸ்ஸில் இருக்கக்கூடாதா? அதனால் எல் இருக்கா? எல் வந்து இருக்குது, அதனால் போடக்கூடாது. எம் இருக்கான்னு பார்க்கணும். எம் இல்லை, அதனால் எம் போடுறோம். ஓ வந்து இல்லை, அதனால் போட்டுக்கிறோம். பியும் இல்லை, அதனால் பி போட்டுக்கிறோம். அடுத்து வந்து எஸ் மைனஸ் ஆர். எஸ்ஸில் இருக்கிறது வந்து ஆரில் இருக்கக்கூடாது. ஜே இருக்கான்னு பார்க்கணும். ஜே இல்லை, எல் இருக்குது, என்னும் இருக்குது, கியூ இருக்கான்னு பார்த்தா கியூ இல்லை, அதனால் கியூ போட்டாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். JM OP Q. X 5 6 7, Y வந்து 5 7 9 10. இப்போ எக்ஸ் ஒய்யை வச்சு அந்த ஃபார்முலா போட்டுக்கிட்டாச்சு. எக்ஸ் மைனஸ் ஒய், எக்ஸில் இருக்கிறது வந்து ஒய்யில் இருந்தால் அதை போடக்கூடாது. எக்ஸில் 5 5 இருக்குது, 6 இல்லை, அதனால் 6 போட்டாச்சு. 7 வந்து இருக்குது, அதனால் போடக்கூடாது. ஒய் மைனஸ் எக்ஸ், ஒயில் இருக்கிறது வந்து எக்ஸில் இருந்தால் அதை போடக்கூடாது. 5 இருக்குது, 7உம் இருக்குது, 9 வந்து இல்லை, அதனால 9 போட்டுக்கிறோம். 10 வந்து இல்லை, அதனால் 10ஐயும் போட்டாச்சு. X minus Y, யூ சேர்க்குறதுன்னு அர்த்தம், ஒய் மைனஸ் எக்ஸ். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா 6, 9, 10. இதான் ஆன்சரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.